75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் வாரம் முடிஞ்சு வாரம் ஆரம்பிக்குதுன்னு ரொம்ப நல்லா தெரியுது. வீக்கெண்டு ஃபீவர் அப்படின்னு சொல்ற மாதிரி வீக்கெண்ட் rasi palan, vaara rasi palan. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 8ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், நான் யார் யாரெல்லாம் கடந்து வர போறேன், இப்படி சந்திரனுடைய சஞ்சாரம் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு ஏமாற்றம், ஒரு முன்னேற்றம் ஏதாவது கொடுக்குமா, அது எப்படி இருக்கும், ஒரு ஹிண்டா, ஒரு அறிவிப்பு பழகையா சொல்லுங்க. கிரகங்களோட கூட்டு சேர்க்கை, கிரகங்கள் யார் யாரோடெல்லாம் சேர்ந்து இருக்காங்க, ஒரு நல்ல காம்பினேஷன்ல தானே சேர்ந்துருக்காங்க, இந்த வாரம் நல்லா போகுமா, நல்லா எதிர்பார்க்கலாமா அப்படின்னு எதிர்பார்ப்புடன் கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் துலாம் ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ துலாம், விருச்சிகம், தனுசு, தனுசையும் தாண்டி மகரத்தை கடந்து அவர் நிற்க போறார். அப்போ சந்திரன் குறுக்க போறதுக்கு எந்த கிரகமுமே இல்லையே. கன்னியோடவே கேது பகவான் வீற்றிருக்கார். புதன் சூரியன் சேர்க்கை சிம்ம ராசியில, சனி கும்பராசியில, ராகு பகவான் மீன ராசியில, அப்போ செவ்வாயோ மிதுனத்துல வீற்றிருக்கார். குரு பகவான் ஏக ஆனந்தமா ரிஷபராசியில தனித்த குருவா உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த இப்படி ஒரு சஞ்சாரம் இருக்கையில என் லைஃப்ல இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை, இப்படி சந்திரன் துலாத்துல இருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இது என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் குறிப்பா எதிர்பார்க்கலாம், இந்த வாரம் ஏதாவது நல்ல யோக பாக்கியங்களை சந்திரன் தரப்போறாரா, இல்ல வேற ஏதாவது கிரகங்கள் தரப்போறாங்களா? கண்டிப்பா சுக்கிரன் கேதுவுடன் இணைவு, சூரியன் புதன், சூரியன் ஆட்சி பெற்ற நிலை. அப்போ அரசு, அரசு நிர்வாகம், அரசாங்க அதிகாரிகள், ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும். ஒரு பேப்பர் வாங்குறதோ, சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் டக்கு டக்குன்னு தீர்ப்புகள் வெளிவர வேண்டிய தருணங்கள். இந்த வளவல கொலக்கொலங்கிறதே வேலைக்கு ஆகாது. ரொம்ப சுமூகமா டக்குன்னு முடிச்சுடுவாங்க அப்படிங்கிறது தான் அதற்கான விளக்கம். இந்த சுக்கிரன் கேதுவோட சேர்ந்தாலே சார், கேது வேற கெடுக்குமே சார். ஆமா, சுக்கிரன் கேதுவ கன்னிராசியில வீட்டு இருக்க கேதுவை கடந்து வர போறார். எஸ்பெஷலா கன்னிராசியினருக்கு குடும்ப உறவுல நிறைய சோதனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ யாரை சமாதானம் பண்றது, யாரை சமாளிக்க முடியல, அன்புக்குரிய துணை கிட்ட பிரிவோம் சந்திப்போம், ஒரு கோபதாபம், ஒரு பணி நிமித்தமா, ஒரு வேலை நிமித்தமா பிரிவோம் சந்திப்போம். இந்த கேது எப்பவுமே பிரிவை கொடுக்கறதுல பெரிய கில்லாடி. கேது திசையாகட்டும், கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய ராசியாகட்டும், அதே மாதிரி கேது போய் சேரக்கூடிய கிரகமாகட்டும், அதனுடைய தன்மைகள் கெடும் அப்படிங்கிறது தான் ஜோதிட பலன். அப்போ சுக்கிரனுடைய தன்மைகள் எஸ்பெஷலா கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கெட்டு போகும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா எடுத்துக்கலாம். கன்னிராசி நேயர்களே, எனக்கும் உங்களுக்கும் பகையெல்லாம் இல்லை, என்னை பகைவனா பார்க்காதீங்க. கேது உங்க ராசியில வீட்டிருக்கும் போது உங்க உறவையும் நீங்கள் பகையாக பார்க்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இருக்குங்கிறத எடுத்து சொல்றது தான் என்னுடைய ஒரு பணி அப்படின்னு வேலை. அதை கரெக்டாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சுக்கிரன் கேதுவை கடக்கிற வரைக்கும் அன்புக்குரிய துணை கிட்ட, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும், காதலனா இருந்தா காதலி கிட்டையும், காதலியா இருந்தா காதலன் கிட்டையும் வம்பு சண்டை கோபப்படுற மாதிரி பேச்சுவார்த்தைகள் வேண்டாம், எதுவும் கேட்கவே வேண்டாம். சந்தேகமோ ஒரு ஆத்திரமோ ஒரு அழுகையோ பெரிய ஒரு பிரிவுக்கு காரணமாயிடும். அதுவும் சுக்கிரன் கேதுவை தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து நிறுத்து தான் பேசணும். நீங்க தாயேன்னு சொன்னீங்கன்னா கூட நாயேன்னு தானே சொன்னேன் அப்படின்றவாங்க. ஒரு எழுத்து தான், அந்த ஒரு எழுத்து நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிடணும்னா பார்த்துக்கங்களேன், நம்ம தலையெழுத்துலேயே விளையாடிடும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கங்களேன். அப்போ சார் வேற என்ன சார் இந்த வாரத்துல கிரகங்களோட சஞ்சாரம்? சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம், கல்வி, கல்வி நிலையங்கள், கல்லூரி, training centres, HR training and development, appraisals, இதெல்லாமே ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. தனக்கு இனிய நண்பரான சூரிய பகவானுடன் புதன் வீற்றிருக்கார். பங்கு சந்தையினுடைய வர்த்தகம் மிகச் சீராக இயங்கும். பெரிய அளவுக்கு லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது, அதே மாதிரி பெரிய அளவுக்கு நஷ்டத்தையும் நம்ம நேயர்கள் தவிர்த்துக்க முடியும். இந்த பங்கு சந்தைனா என்னன்னு தெரியாமலே நிறைய பேர் பங்கு சந்தையில ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பங்கு சந்தையினுடைய புரிதல், ஒரு அறிவு சார்ந்த தேடல் எல்லாமே இந்த வாரத்துல தெள்ள தெளிவா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான். சார் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. இந்த வாரம் நான் எப்பவும் பெரிதென சொல்லக்கூடிய வீண யோகம், வீண யோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகம் வீட்டு இருந்தால், ஈவன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வீட்டு இருந்தால் ஜெகத்தினை ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகம் அமையும். அப்போ ஜெகத்தினை ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம். உங்க விதியை நீங்க ஜெயிச்சிடுவீங்க. விதி வலியதுங்கிற வார்த்தை வராது. தெய்வ பக்தி. இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு அடுத்து சார் இந்த வாரத்துல இந்த அஷ்டமி நவமி இதை பத்திலாம் ஒரு இன்ட்டு கொடுத்துருங்க, ஏதோ நீங்க சொல்றதை நம்பிதான் நல்லா இருக்கேன், இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் பார்க்குற பழக்கம் இல்லை. வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி திதி செவ்வாய்க்கிழமை மாலை 7:11 பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. புதன்கிழமை 7:22 வரைக்கும் நமக்காக அஷ்டமி திதி இருக்கு. அதுக்கப்புறம் நவமி திதி ஆரம்பிச்சிடுது. வியாழக்கிழமை இரவு 7:50 வரைக்கும் நவமி திதிங்கிறது நமக்காக இருக்கு. அப்போ புதன்கிழமை பரிபூர்ணமா அஷ்டமி, வியாழக்கிழமை முழு நாளுமே இரவு 7:50 வரைக்கும் நவமி திதி. வளர்பிறை நீங்க உடனே கடனை அடைக்கிறேன், கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டுறேன், இந்த நேரத்துல வட்டி கொடுக்குறேன்ட்டு போகாதீங்க. வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நவமி, அப்ப இந்த பைரவரோட அபிஷேகம் அது இதெல்லாம் எட்டி பார்த்துடாதீங்க.
இந்த வாரத்துல உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய பிரார்த்தனை என்னன்னா, ராமபிரானோட வழிபாடு, ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறதும் இந்த ராமஜெயம்ங்கிறத உச்சரிக்கிறதும், சுந்தரகாண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்வாருங்கிறத புதன்கிழமை இரவு 7:22 அப்புறமேல், இல்லை வியாழக்கிழமை 7:50 முன்னாடி வீட்டு அருகாமையில் இருக்க ராமர் சன்னதியிலையோ வீட்டில் இருக்க ராமர் படத்து முன்னாடியோ ஒரு தீபம் ஏற்றி வைத்து நிவேதனம் வைத்து இந்த கதையை கேட்கிறதும் படிக்கிறதும் ஸ்ரீ ராமஜெயம்ங்கிறத உச்சரிக்கிறதும் பெரிய பெரிய வெற்றிகளை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அப்போ என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. இப்படி சந்திரன் துலாம் ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிச்சிருவோம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த டாப் அப் லோனு, இந்த கிரெடிட் கார்டு லோனு, பணம் பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு காசு பணம் துட்டு மணி மணி எங்க தேடுறது அப்படின்னு சந்திரன் உங்க ராசிக்கு ரொம்ப தூரமா போயிட்டாரே அப்படிங்கிற கவலை வேண்டாம். திருப்பி இந்த வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே கிட்டத்துல வர ஆரம்பிச்சிடுவாரு. இந்த வாரம் முழுதுமே ஒரு சின்ன பற்றாக்குறை, ஒரு பரிதவிப்பு, இந்த பொருளாதாரத்தை தேட வேண்டிய தருணம். நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் சாப்பிட்ற மாதிரி இருக்கே, இந்த வாடகை வட்டி இந்த பணத்தை சம்பாதிக்குதே அப்படிங்கிற கவலை மேஷராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். இந்த இன்கமிங்கா அவுட் கோயிங்கான்னு பார்த்தா அவுட் கோயிங் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறதும், சேவை நிறுவனத்துல இருக்கிறவங்களுக்காக பொருளாதாரத்தை எடுத்து கொடுக்கறதும், மருத்துவராக இருக்கலாம், ஒரு ஆடிட்டராக இருக்கலாம், ஒரு வக்கீலாக இருக்கலாம், ஒரு ஜோசியராக இருக்கலாம், இல்லை ஒரு அழகு சாதன நிலையம் வைத்திருக்கிறவங்களா இருக்கலாம். ஒரு சேவைக்காக ஒரு பெரிய விரயம் கொடுத்து, ஆகா இந்த 30 நாள்ல 30 லட்சத்தை அருணாச்சலம் படத்துல செலவழிக்கிற மாதிரி இந்த 3 நாள்ல இந்த பணத்தை இப்படி செலவழிச்சிட்டோமே அப்படின்னு. அஷ்டமி நவமி முடியறதுக்குள்ள செலவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அஷ்டமி நவமிக்கு அப்புறமேல் பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக காத்திருக்கும். கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு, இந்த பணம் பத்தலை அப்படின்ட்டாலே கொஞ்சம் தடுமாற்றமும் தவிப்பும் வர ஆரம்பிச்சிடும். இல்லை, கையிருப்பு இந்த வாரம் குறையும். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யானை பலம். ஆனா கிடைக்கிறதெல்லாம் பாருங்க சோளப்பொறி, வாய்க்கும் பத்தலை வயிற்றுக்கும் பத்தலை. கொடுத்த பணத்தை கேட்டோம்னா பொல்லாப்பு வந்துடுமோ, அவங்க நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு. இந்த குடுக்கல் வாங்கல சின்ன தொய்வுங்கிறது வரும். அப்ப கேட்டு வாங்கலாமா, தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கலாமா, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்கலாமா? தேதியே 10 தேதி கூட இந்த வாரத்துல ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வருதே அப்படிங்கிற கவலை. இந்த மருந்து, மளிகை, மாத்திரை இதற்கான ரீப்ளேஸ்மெண்ட்ஸை தேடி தேடி ஷொபா ரொம்ப அசந்து போயிடும். பற்றாக்குறைகள், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸு, ஐயோ மருந்து தீர்ந்து போச்சான், இதை ரெனியூ பண்ணுமே, அச்சோ இந்த பாஸை ரெனியூ பண்ணுமே, இந்த ஆர்டரை ரெனியூ பண்ணுமே, இதை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணணுமே அப்படின்னு இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட், ரெனியூவல், அதே மாதிரி ரீசார்ஜு. சொப்பா சார் தலை சுற்றி போகுது சார், மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, காசு கொஞ்சம் கூட பத்த மாட்டேங்குது அப்படின்னு இந்த இந்த திருப்பி திரும்பி திரும்பி ரெனியூ பண்ணணுமே, ரீசார்ஜ் பண்ணணுமே, உங்களை நீங்களே ரீசார்ஜ் செய்து கொள்ள வேண்டிய ஒரு வாரமாகவும் இருக்கும். அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே மருந்து மாத்திரைக்கான விரயங்கள், மருத்துவத்துக்கான விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். உடல் நலத்திலையும் சரி, மனோநலமும் சரி சற்று பின்னடைவாகவே இருக்கும். சந்திரனே கொஞ்சம் பின்னடைந்து தான் நிற்கிறார். நீங்களும் பின்னடைந்து நிற்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே யானையின் நிறம், கிரே கலர் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், கோவில் வழிபாடுகள், இந்த கோவில்ல இருக்க சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லாம் கூட ரசித்து அதுல இருக்க கல்வெட்டுகளை பத்தி உயர்வா பேசி எப்படி அந்த காலத்துல இப்படி ஒரு இதை வடிச்சிருக்காங்க அப்படின்னா டெக்னாலஜி என்ன டேலண்ட் இருந்திருக்கும் அப்படின்னு வியந்து பிரமித்து பார்க்க வேண்டிய தருணங்கள். அப்போ கலைநயம் சார்ந்த விஷயங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், கோப்புகள், ஹிஸ்ட்ரி, இந்த பொன்னியின் செல்வன், இந்த பொன்னியின் செல்வன்லாம் கரெக்டாக வந்துச்சா வரலையா அப்படிங்கிற பரிதவிப்பு, கோட்டை விடாம பார்த்துக்கிறது, இல்லை கோட்டை விடாம பார்த்துக்கிறது ரெண்டுமே ஒரே மாதிரி தானே, பார்த்தே தீருவேன் அப்படிங்கிறது. நல்ல கலெக்ஷனா அப்போ பார்த்துக்கங்களேன். மிதுனராசி நேர்களே உங்களுக்கும் கலெக்ஷன்ல பஞ்சம் வராது. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பிள்ளைகளால் கௌரவம் அடைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தைகளோட உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், யூனிஃபார்ம் போட்ட குழந்தைகள் அவங்க விளையாடும் போது அதை பார்க்கக்கூடிய பாக்கியம், அக்கம் பக்கத்துல இருக்க குழந்தைகளா கூட இருக்கட்டும், அந்த குழந்தைகள் கவலையின்றி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட விளையாடும் போது எத்தனை ஆனந்தம், பரிதவிப்பு. நமக்கு இந்த மாதிரிலாம் விளையாட்டு கிடைக்கலையே, ரொம்ப பொறுப்பாகவே நம்மளை வளர்த்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் மிதுனராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி வரும். கல்வி நிலையங்களோட தொடர்பு, கல்வி நிலையங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மையின் நிறம், அந்த சந்திரனின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரவுண்டுன்னா ரவுண்டு, ரொம்ப பெரிய ரவுண்டு. சார் சந்திரனே ரவுண்டா தானே இருக்கார். ஆமா ஆமா, ராசி மண்டலமே ரவுண்டா தான் இருக்கும். ஆனா நம்ம ஜாதக கட்டம் பாருங்க, சதுரமா இருக்கும். சுத்தி வர வேண்டிய தருணம். அதனாலதான் 360 டிகிரி ஸ்பியர் அப்படிங்கிறது. அப்போ அந்த மாதிரி சுத்தி வர வேண்டிய தருணங்கள், ஏறினா வாகனம் இறங்காம, food, travel plan, accommodation, farm house stay, உணவுல ரசிச்சு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கொடுக்கல் வாங்கல், மணி ஃப்ளோ அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற கடகராசினுடைய ஏக்கம் இந்த வாரம் கண்டிப்பா தீர்வடையும். அஷ்டமி நவமிக்குள்ளவே ஒரு சந்தோஷமான செய்தி உண்டு. அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், பொண்ணு பார்க்கறதான், மாப்பிள்ளை வீடு பார்க்க வர சொல்றதான், உறுதி கொடுக்கலாமா வேணாமா, வெத்தலை பாக்க மாத்தலாமா வேணாமா, இதுல மங்கள இந்த ரிசப்ஷன் அட்டன் பண்ணலாமா வேணாமா, கல்யாணத்துக்கு போகலாமா, கல்யாணம் ரொம்ப சிம்பிளா வச்சுட்டாங்களாமே, இந்த விசேஷம்லாம் ரொம்ப சிம்பிளா போயிடுச்சாமே அப்படின்னு விழாக்கள், விசேஷங்கள், மங்கள காரியங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, நலுங்கு வைக்கக்கூடிய தருணங்கள், கன்னத்துல சந்தனத்தை அப்புறது, கேக் அப்புறது, அதாங்க அந்த birthday party, birthday party, tea party கேள்விப்பட்டிருக்கேன், என்ன பர்த்டே பார்ட்டி அப்படின்னு. ரெண்டு பார்ட்டியுமே ஆனந்தமா சந்தோஷமா அனுபவிக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை. ஆமா சார், ஆமா சார், எதையோ விட்டுட்டேன், எதையோ தொட்டுட்டேன், இவங்களுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது, நம்ம கிட்ட உதவி கேட்குறாங்க, எல்லாரும் கடன் கேட்குறாங்க, யாருக்குன்னு தான் கொடுக்கறது, பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல, வந்துருச்சுன்னா ஸோ இங்கே கொடுக்கறதா அங்கே கொடுக்கறதா, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, இப்படி கொஞ்சோண்டு நல்ல பேராவது சம்பாரிச்சுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் முடிய மாட்டேங்குது, யாரும் நல்லாவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு. ஆனா பாருங்க, தன்னம்பிக்கை அதிகமா இருக்கு. என்னோட கான்ஃபிடன்ஸ் வேற யாருக்குமே வராது. இது சூரியனும் புதனும் உங்களுக்கு உங்க ராசி மண்டலத்துல கொடுக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ், புத ஆதித்ய யோகம் அப்படின்னு. அப்போ அரசு, அரசு நிறுவனம், அரசாங்க அதிகாரம் இதெல்லாம் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சுப செய்தி. கல்வி நிலையங்கள், படிப்பு, கல்வி, கேள்வி, ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன், கல்லூரி சார்ந்த வாழ்க்கை பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய புல்வெளி தோட்டங்கள், வாய்க்கால் வரப்பு, கொட்டி கிடக்கிற காய்கறி கனி வகைகள் இதெல்லாம் பார்க்கிறப்ப மனதுல ஒரு சுபிக்ஷம் வந்து, இந்த கிரீனை பார்க்கிறப்ப ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதை புதன் உங்களை பார்க்க வைக்கிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ மரத்தை பார்த்து ஆனந்தப்படுவது, இளங்காத்து வீசுதே, சிம்மராசி நேயர்களே இளங்காத்து வீச போதான் இந்த வாரத்துல. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை சூரியன் உங்க ராசிக்கு தான் அடுத்து வரப்போறார். ரொம்ப கிட்டத்துல வந்துட்டார், நெருக்கத்துல வந்துட்டார். அப்ப நீங்களும் ரொம்ப நெருக்கத்துல வந்துகிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த வாரம் அஷ்டமி நவமி அப்பவே பிரிவோம் சந்திப்போம் அப்படின்னு தன் அன்புக்குரிய துணை கிடந்து ஒரு பிரிவு உபச்சார விடை. அதுக்கப்புறமேல் பிரிவு உபச்சார விடை, நல்லா கேட்டுக்கங்க. அப்போ meetings and partings are the way of life. சிநேகிதர்கள் சிநேகிதிகளை பிரியறதும், அன்புக்குரிய உறவுகிட்ட ஒரு பாய் சொல்லிட்டு மாமன் மைத்தனை தட்டி கொடுத்துட்டு மச்சான் 2 நாள் வந்துடுறேன், உங்களை பார்க்காம இருக்க முடியல, வந்துடுறேன் அப்படின்னு நண்பர்கள் நல்ல கலந்துரையாடல்கள்லாம் கொஞ்சம் விட்டுட்டு சீரியஸான வேலை இருக்கு, பொறுப்பு இருக்கு, மீட்டிங்கு, கான்ஃபரன்ஸு, டிஸ்கஷனு போகலன்னா பாஸ் சண்டை போடுவார், போனோன்னா வந்துடுறேன், ஒரு நாள் தான், 2 நாள் தான், 3 நாள் தான், டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு சால்ஜாப்பு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் வளவல கொல கொலனே இந்த வாரம் போய்கிட்டு இருக்கோம். இந்த விவஸ்தை அதை கொஞ்சம் பார்த்து கையாண்டிங்கன்னா நல்லது. வாய் இருக்குன்னு டபடபன்னு பேசிடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் அன்புக்குரிய துணை, கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் ஒரு சமாதானமான நிலையிலே இருந்தால் நல்லது. இவர்களுடைய மனது வருத்தப்படக்கூடாதுன்னு மட்டும் நினைங்க. சில உறவுகளிடம் நான் தோற்பது அட்லீஸ்ட் தோத்து போகணும்னு அவசியம் இல்லைங்க. தோத்து போன மாதிரி நடித்தோம் அப்படின்னாலே அது சந்தோஷங்கிறது நிறைய வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம், அந்த சாந்தமான நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா ஆமா ஒரே அக்கறை. சந்திரன் என் ராசியில தான் சஞ்சாரம் செய்ய போறார், எனக்கு முன்னாடி தான் போக போறார் அப்படின்னு இந்த குறை அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு எந்த எந்த இடத்துல டேமேஜோ அதை சரி செய்ய வேண்டிய தன்மை. பழைய கடன்களை அடைக்கிறது, பழைய பொருட்களை தூசு தட்டி எடுக்கிறது. அதே மாதிரி நான் முன்னாடி தான் போவேன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பேன் அப்படின்னு உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். இந்த விட்ட குறை தொட்ட குறை இதெல்லாம் அக்கறை வச்சு ஆமா அப்படிதான் இணைந்த கைகளா செயல்பட வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். அப்போ தடைகளை உடைக்கிறதும் கஷ்டங்களை தாண்டறதும், சந்திரன் உங்க ராசியில ரொம்ப சுமூகமா சஞ்சாரம் செய்யறப்பவே நிறைய காரியங்கள் உங்களுக்கு சுமூகமா முடிந்து போயிடும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல ஆனந்தமயமான நிலைகள். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இந்த பக்கத்துல தான், இந்த யூத்தண்டை தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், இந்த உடனே தான் அப்படிலாம் நீங்கள் போக முடியாது. அரை டம்ளர் காஃபியாவது சாப்பிடணும், கொஞ்சோண்டு பாயசமாவது ஃபங்க்ஷனில் சாப்பிடணும். சாதம் சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, விருந்து சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல. இந்த விருந்தோம்பல் விருந்தோம்பல், ஆனால் அது தமிழ் வார்த்தைங்க, அதை விட்டுருவோம். அப்படி விருந்தோம்பலை கவனிக்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் நிறைய பரிதவிப்பு இருக்கும், எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்க, இந்த அஷ்டமி நவமி அன்னைக்கே ஒரு நல்ல செய்தி சொல்லிடுவாங்க, சுபத்துவமான செய்தி, அமௌண்ட் ஹஸ் பீன் கிரெடிட்டட். ஆனால் அதை பாருங்க, அதை வித்ட்ரா பண்றதுலையோ எடுக்கிறதுலையோ ஒரு பெரிய தடை அப்படிங்கிறது. இந்த ஃபார்மை கொண்டு வாங்க, அதை கொண்டு வாங்க, கொஞ்சம் ஆக்க பொறுத்துட்டீங்க விருச்சிகராசி நேயர்களே, ஆறத்துக்கு பொறுக்கணும். அவசரப்பட்டீங்கன்னா காரியம் சிதறி போகும், பதறாத காரியம் சிதறாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆக்க பொறுத்துட்டு கொஞ்சம் ஆறுறதுக்கு பொறுக்கணும், உடனே உடனே அப்படிங்கக்கூடாது. அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், நல்ல ஸ்பிளாஷியான கலர் கொண்ட வஸ்திரம், சூப்பர் மார்க்கெட்ல நல்ல ஏசியில ரவுண்ட் அடிக்கிறது, sir upstairs sir, sir downstairs sir, I am coming down sir அப்படின்னு இந்த லிஃப்ட்ல ஏறுறது என்ன, இறங்குறது என்ன, எஸ்கலேட்டர்ல ஓடுறது என்ன, ஒடியாடுறது என்ன. ஆனா ரொம்ப சுபத்துவமா இருக்கும். அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே விருச்சிகராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான ஆனந்தமயமான தருணங்கள். இந்த ரேஞ்சான வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிறைய இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். ஆமா சார், ஆமா sir, appointment confirmed sir, appointment book ஆயிடுச்சு சார் அப்படின்னு, டிக்கெட் புக் ஆயிடுச்சு, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வேட்டை ஆடு, விளை ஆடு. அப்ப வேட்டைக்கு கோட்டு, விளையாட்டுக்கு கோட்டு அப்படின்னு கோட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், பொழுதுபோக்கு அம்சத்திற்கான சுபத்துவமான செய்திகள் அப்படிங்கெல்லாம் தொடர்ந்து காணப்படும். சந்திரன் உங்க ராசியில வந்ததுக்கு அப்புறமே உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் காணப்படும். வியாழக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்காது. ஆனா வியாழக்கிழமைக்கு அப்புறமேலே ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த அக்கம் பக்கத்தினரிடையே இருக்கக்கூடிய பூசல்கள், கொஞ்சம் இந்த பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத எட்டி பார்க்கறதுலயே ஒரு தனி சுவாரஸ்யம் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கெல்லாம் ஒரு பதில் சொல்ல வேண்டிய தருணம். நான் யாரையும் பார்க்கறது இல்லை, ஆனால் எல்லாரும் என்ன பார்க்கறாங்களே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. நம்ம அக்கம் பக்கத்தினரும் நம் உறவே அப்படிங்கிற வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான் கொஞ்சம் இந்த அக்கம் பக்கத்தெல்லாம் இருக்கிறத புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் லேசா மரத்தை சுத்தி வந்துருங்க. விழாக்கள், விசேஷங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள், காது குத்து, கிரகப்பிரவேசம், திருமண சந்திப்புகள், திருமண சங்கல்பங்கள், இதிலெல்லாம் கலந்துக்கிறதுக்கான பாக்கியமும் வாய்ப்பும் நிறைய தேடி வரும். தாராளமா அதுல உணவு எடுத்துக்கலாம், கொஞ்சம் கூட கூச்சப்படாதீங்க. உணவு சம்பந்தப்பட்ட பாதிப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு வராது, அளவோடு இருக்கும் வரை. தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே, இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சொக்கா, ப்ளூ சொக்கா. ஆமா சார், என்ன சார் சொல்ல வரீங்க? ப்ளூ சட்டை அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்போ dark blue, navy blue, indigo blue, ink blue, ஒரே ப்ளூவோ ப்ளூ, ப்ளூ மார்னிங் ப்ளூ காஃபின்லாம் சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்க. என்னது வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சண்டை சச்சரவுகள், வெள்ளிக்கிழமை முறைக்கும் சந்தி சிரிச்சு போடும். நீங்க எதை பேசினாலும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, முடிவு சொல்ல மாட்டாங்க. எரிபொருளுக்காக காத்திருக்க வேண்டிய தருணங்கள், நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய தருணங்கள், பணம் வித்ட்ரா பண்றதுக்கு ஏடிஎம் சென்டர்ஸ்ல காத்திருக்கிறது, வித்ட்ரால் ஸ்லிப்போட பேங்க்ல காத்திருக்கிறது, செக்ஸுக்காக பேமெண்ட்டுக்காக காத்திருக்கிறது, amount has not been credited, அச்சோ இன்னும் வரலையே, நம்ம வேற டேட்டு சொல்லிட்டோமே அப்படின்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் பரிதவிப்புடன் இருக்க வேண்டிய அமைப்பு. ஆனா இந்த வார கடைசியில வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமேல் மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக அரசாங்கத்திலிருந்து காத்திருக்கும். பஞ்சாயத்து, வம்பு, வழக்கு, வாத விவாதங்கள்லாம் ஈடுபடாமல் இருப்பது மகர ராசி நேயர்களோட மரியாதைக்கு நல்லது. அதுவும் எஸ்பெஷலாக அஷ்டமி நவமி அன்னைக்கு யார்கிட்டயாவது ஏதாவது பஞ்சாயத்து பேசிட்டீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் குறைந்து போய்விடும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி ப்ளூ கலர் சட்டை போட்டிருந்தாலே சனி பகவான்னு நினச்சிக்கங்க, ஒதுங்கி போயிடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, அந்த இண்டிகோ ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு, நேவி ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்கும் நிறைய விட்டு கொடுத்து போங்க. உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசிடவே பேசிடாதீங்க. எந்த சிக்கல்லையும் போய் தலையை கொடுத்துக்காதீங்க, காலை விட்டுறாதீங்க, ஆழம் தெரியாம காலை விட்டுறாதீங்க, வாய் திறந்து பேசிவிடாதீங்க. நாக்கு தெல்லேதே நீங்கன்னா நல்லது. நாக்கு தெல்லேதேன்னா என்ன, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா கும்பராசி நேர்களே தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு. எங்கேயாவது காலதாமதமா போயிட்டீங்கன்னா ஆமா சார் I am late அப்படின்னு ஒத்துக்கங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லி, 9 பொய்யை மறைக்கிறதுக்கு 99 பொய் சொல்லி, எந்த பொய்யை சொன்னோன்னு ஞாபகம் வச்சுக்க முடியாத ஒரு நிலை கும்பராசி நேயர்களுக்காக வந்துடும். சனி உங்க ராசியிலே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற வரைக்கும் காரியங்கள் தடையாகும், மெதுவாகும். நீங்கள் மனதில் யாரை விரும்புகிறீர்களோ, எதை விரும்புகிறீர்களோ அதை விட்டு தூரமா விலகி நிற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா வரும். மேபி சந்திரன் உங்க ராசிக்கு வந்ததுக்கு அப்புறமேல் நிறைய சுபிக்ஷங்கள்லாம் இருக்க ஆரம்பிக்கலாம். போட்ட பிளான் போட்டபடி நடக்காது. மேலதிகாரிகள்கிட்ட கெட்ட பெயர், அவச்சொல், அவப்பெயர், இது போன்ற விஷயங்கள் நிறைய காணப்படும். அப்படின்னா ஒரு சாமியார் மாதிரி இருந்துட்டீங்கன்னா நல்லது. சாமியாரே தனியாகத்தான் இருக்கிறாரு, தனி தீவுலலாம் இருக்கிறாரு. நீங்களும் தனி தீவு, தனி தொகுதி, தனி தவுளு அப்படின்னு உட்காந்துட்டீங்கன்னா, இந்த தனி தவுளுன்ட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எதற்கும் ஆசைப்படாதீர்கள் கும்பராசி நேயர்களே. வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும் போதும்னு நினைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. நீங்க பட்ட பாடுக்கு எல்லாமே மிகப்பெரிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கு. மீனராசி நேயர்களே, மஞ்சள் வெயில் மாலையிலே அப்படின்னு எப்படி அந்த பாட்டு எவ்வளோ ஹிட் அடிச்சுதோ அந்த அளவுக்கு ஹிட் அடிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். சுபத்துவமான விஷயங்கள், சந்தோஷமான செய்திகள், கடின உழைப்புக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். எவ்வளோ அலைகிறீங்களோ, எவ்வளோ மூச்சை போட்டு பேசுறீங்களோ, எவ்வளோ பாடுபட்டு ஒரு காரியம் பண்றீங்களோ, எவ்வளோ ப்ரிப்பேர் செய்து பிளான் செய்து எவ்வளோ அளவுக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து நீங்க பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியும் பாராட்டும் பொருளாதாரமும் உங்களை தேடி வரும். கடல் கடந்து சுப செய்திகள் வரக்கூடிய அமைப்பை மீனராசினியர்கள் நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி தன் அன்புக்குரிய துணைக்கு ஒரு நாளைக்காவது டாட்டா சொல்லி பிரிவு சொல்லி பிரிவு உபச்சார விடையில சென்று காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே சின்ன சின்ன பூசல்கள் வந்தாலும் அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் எல்லாமே பொருளாதாரமா மாறக்கூடிய அமைப்பு. உங்க திறமைக்கான பாராட்டும் பரிசும் இந்த வாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டிடுறேன், இந்த கடிச்சு துப்பிடுறேன், மென்னு துப்பிடுறேன், இந்த கோபப்பட்டுறேன், ஆத்திரப்பட்டுறேன், ஆவேசப்பட்டுறேன், அல்லல் பட்டுறேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். யாரை பழி வாங்குறதுக்கு இந்த வாழ்க்கை நினைச்சு உங்க கடமையை மட்டும் செய்யுங்க. பகவத்கீதையில சொன்ன வார்த்தை தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய வார்த்தை. மீனராசி நேயர்களே, கடமையை செய்யுங்கள், பலனை தெய்வம் உங்களுக்காக கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.